வணக்கங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இறா குழம்பு என்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. சட்டி நல்லா காஞ்சிச்சு, நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வாங்க இறா குழம்பு. இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம நைட்டுக்கும் வச்சுக்கலாங்க, வீணாக போகாது. புளி ஊற்றி இந்த மாதிரி குழம்பு வச்சோம்னா வீணாக போகாது. இப்போ ஒரு பத்து பூண்டு உரித்து வச்சுருந்தேங்க, அதை போ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெய்ய நேரத்தில் அடுப்புக்கிட்ட போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு வச்சோம்னா ரெண்டு வேளை கூட நம்ம வச்சுக்கலாங்க. இப்போது தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருங்க, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெய்ய நாளையில் சமையல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாங்க. இதுவும் எங்கள் மரத்துக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். போட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தாங்க இது, ஆலினாலுங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு செஞ்சோம்னா நம்ம ஒரு ஆறு ஏழு பேர் அளவுக்கு சாப்பிட்டுக்கலாங்க. இதை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டு நல்லா பெரிய ஒரு ஐம்பது கிராம் இருக்குங்க புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அதையும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்பு மத்தியானத்துக்கு செஞ்சோம்னா சம சாப்பிட்டுக்கலாங்க. நைட்டுக்கு இட்லிக்கு தொட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற்றாமல் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி செய்கிறதும் இருக்குங்க. அது மறு வேலை வச்சுக்கும் போது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த புளியை ஊற்றி இது கூட தேங்காயும் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுவேன். இந்த குழம்பு நம்மளுக்கு ரொம்பவே நல்லாவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க.
நம்ம தோட்டத்தில் காய் பறித்து சமைக்கும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இறா நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு அலசி ரெடியாக வச்சுருக்கேங்க. நம்ம எப்படி ரெடியாக வச்சாலும் அப்படியே தட்டோடு கொட்டக்கூடாது. ஏன்னா அதில் நிறையவே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கையால் எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு ஒரு வாட்டி போட்டுக்கலாம். புழிஞ்சிட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோங்க. அதுக்கு மேலே நம்ம கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா இறா நல்லா சவ சவன்னு மெல்லும்போது நல்லா சாஃப்டாக இருக்காது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், காயெல்லாம் போட்டாச்சு. அது மேலே கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நல்லா கொதி வந்துகிட்ருக்குங்க. இப்போ நம்ம கொதித்தது போதும். இது கூட ஒரு நாலு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நம்ம நல்லா அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. புளி ஊற்றி இருக்கிறதால நம்ம தேங்காய் போட்டாலும் சீக்கிரம் வீணாக போகாதுங்க. இந்த வெய்ய நாளையில் நம்ம கா ம காலையில் சமைச்சாலும் நை ஈவினிங் வீணாக போயிடுது. அதனால் இப்படி புளி ஊற்றி வைக்கும்போது சீக்கிரம் வீணாக போகாத இருக்கும். நம்மளுக்கும் நைட்டு சமைக்கிறது கொஞ்சம் மிச்சமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு கொதி நல்லா கொதி வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இனிமேல் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. மேலாக இன்னும் கொத்தமல்லி தழையை தூவிக்கலாங்க. இப்போ நமக்கு எறா குழம்பு ரெடி.